வணக்கம். இன்னைக்கு விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப பரவலாக இருக்குது, அதிகப்படியாக காணப்படுகிறது. இது இது இன்னைக்கு பேச போகிற விஷயம் வந்து விவாகரத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வு. விவாகம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு மனித வாழ்க்கை முழுமை பெறுவது இந்த திருமணத்தில் தான் இல்லையா? ஒரு ஹியூமனாக ஹியூமன் பீயிங் பிறந்து வளர்ந்து அந்த பிறப்பு வந்து முழுமையடைவது அப்படிங்கிறது ஒரு த ஒரு இணையை துணையை தேடி இணைவது தான் அந்த திருமணம். அந்த திருமணம் தான் ஒரு முழுமையை தருகிறது இந்த வாழ்க்கைக்கு. அதுக்கப்புறம் அடுத்த ஜென்ரேஷன் அவங்களோட ஜென்ரேஷன்ஸ் உருவாகும் அதுலேருந்து. இப்படி வந்து திருமணம் ஆயிரம் காலத்து பயிர் எல்லாம் சொல்கிறோம். இதை பற்றி நிறைய பேசிட்டோம். இருந்தாலும் ஏன் இதை பற்றியே நான் திரும்ப பேசுகிறேன்னா, ரொம்ப மனசுக்கு கஷ்டம் தரக்கூடிய நிறைய விஷயங்களை கேள்விப்படுறப்போ இதை பற்றி திருப்பி பேசணும்னு தோணுது. இப்போ வந்து விவாகரத்து விவாகரத்து எங்கே பார்த்தாலும் டிவோர்ஸ் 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 அப்படியே ஒரு சடார்னு ஒரு நிமிஷத்துல இந்த முதல் திருமண வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. முடிச்சுக்கிட்டு அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு போகும்போது ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. இப்போ வந்து திருமணம் அப்படிங்கிறது எப்படி இருந்தது? அதாவது உறவுகளில் பெண் தேடி, உறவுகளுக்கு வெளியும் தேடி விசாரிச்சு அந்த மாதிரி ரொம்ப பிரயத்தனப்படுவாங்க இந்த திருமணத்தை பேசி முடிக்கிறதுக்கு. ஏன்னா வரப்போகிற பெண் வந்து நல்ல குடும்பத்துலேருந்து வரணும், நல்ல குணவதியாக வரணும், இங்கே வந்து இருக்கிறவங்கள வந்து அவ அனுசரித்து குடும்பம் பண்ணணும், இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மைண்டில் வச்சு பெண் தேடுவாங்க. அது மாதிரி பேசி முடிப்பாங்க, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக பேசி முடிப்பாங்க. இருந்தது அப்பையும் வரதட்சணை கேட்டு பண்ணி செஞ்சு நிறைய விஷயங்கள் இருந்தது. இருந்தாலும் அந்த கணவன் மனைவிக்குள்ளர இருந்த ஒரு உறவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. கணவன் வந்து எப்பயுமே வந்து ஆணுக்கு முன்னுரிமை முதலுரிமை கொடுத்து அவங்க வந்து டாமினேட்டடாக தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் குடும்ப உறவுகள் நல்லா இருந்தது. பட் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா க திருமணமாகி ஒரு நாலு அஞ்சு மாதம் கூட தாண்ட மாட்டேங்குதுங்க. வந்து சடனாக அப்படியே பிரேக்கப் ஆகுது எல்லாமே. இதில் முக்கியமாக நம்ம ஒரு விஷயம் என்ன கவனிக்கணும்னா, பிரச்சனைகள் வந்து அந்த கல்யாணம் பண்ண பையனுக்கும் பெண்ணுக்கும் இடையில கம்மி தான். அதாவது மேஜர் ஃபால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பையனுக்கு வேறு பெண்ணோட தொடர்பு இருக்கு, பையன் குடிக்கிறான், போதைக்கு அடிமையா இருக்கான் அப்படிங்கிற அந்த ஒரு ரெண்டு விஷயம் பையன் சைடு. பொண்ணு சைடு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வேற யாரு கூடயாவது அஃபயர் இருந்திருக்கு. அதானில அந்த பொண்ணு எக்ஸ்ட்ரீம் கோவம், புடிவாதம் இந்த மாதிரிலாம் இருந்தது. இதுதான் ஃபால்ட்டுங்கிறது.
அந்த தம்பதிகளுக்குள்ளர. மற்றபடி அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி இங்கே வந்துருச்சு அப்படிங்கிறப்போ அந்த பொண்ணுக்கிட்ட உள்ள சின்ன சின்ன குறையெல்லாம் ஊதி ஊதி பெருசாக்கி இந்த பையனோட அம்மா சொல்லக்கூடாது. அதே போல் அந்த பையன் பொண்ணு வீட்டு சைடும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அப்படியே மல்லு கட்டி நம்ம பொண்ணு அங்கே வாழணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும்போது எல்லா விஷயங்களுமே கரெக்டாக இருக்குங்க. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா, போன அன்னைக்கு போய் புதன்கிழமை வந்துருவா அப்படின்னு ஒரு பழமொழி வழக்கு கிராமத்தில் சொல்லுவாங்க. அப்படின்னா துடுக்குத்தனமாக வாயாடித்தனமாக எடுத்ததுக்கெல்லாம் சண்டை பிடிக்கிற பொம்பளை பிள்ளைங்களை பார்த்து இந்த வார்த்தையை வீட்டில் இருக்கிற பாட்டி அத்தைமாருங்க இப்படியே சொல்லுவாங்க. இப்போ இது இது எங்கே இது இது பண்ணுற அடாதுடிக்கு இது போன அன்னைக்கு போய் புதன்கிழமை வந்துடும், இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு புத்திமதி சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு அந்த பழமொழி வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மையாக இருக்குது அப்படின்னு இந்த ப்ரெசன்ட் டேஸில். ஏன்னு கேட்குறீங்களா? போய் அங்கே வந்து எதுலேயுமே ஃபிட் ஆகாமல் செட் ஆகாமல் இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுது, ஓ போயிட்டு ஒரு மூணு நாலு மாதத்தில் செவுத்துல அடித்த பஞ்சு பந்து மாதிரி திரும்பி பிறந்த வீட்டுக்கே வந்துடுதுங்க. எதையுமே வந்து அனுசரிச்சுக்கவே மாட்டேங்குதுங்க, எதையுமே ஒத்து போக மாட்டேங்குதுங்க. இந்த பொம்பளை பிள்ளைங்க சைடு நிறைய ஃபால்ட் இருக்குது. அந்த மெயின் இன்னொரு விஷயம், அந்த பொம்பளை பிள்ளைங்களை கெடுக்கிறது இந்த ஃபோன். நான் ஒரு விஷயம் நான் சொல்லுவேங்க, திருமணம் பேசி முடிக்கும் போது கண்டிஷனாக சொல்லுங்க, அந்த பொண்ணுக்கு வந்து நாங்கள் ஃபோன் கொடுக்க மாட்டோம், ஃபோன் கிடையாது கையில், இதை நீங்கள் சொல்லியே நீங்கள் திருமணம் பண்ணுங்க, இதை ஒரு ஒப்பந்தமாக எழுதி வாங்குங்க. அந்த பொண்ணு வீட்டிலேருந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும் அப்படின்னா வீட்டில் இந்த மாப்பிள்ளை வீட்டில் உள்ள ஃபோனுக்கு பேசட்டும், மாப்பிள்ளை வீட்டில் மாமியார் ஃபோனுக்கு பேசட்டும், இல்லை வீட்டு ஃபோனுக்கு பேசட்டும், இல்லை மாப்பிள்ளையோட ஃபோனுக்கு பேசி பொண்ணுக்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு சொல்லி பேசட்டும். அந்த பொண்ணுக்கு அதாவது நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல ஒரு மாப்பிள்ளை வந்து அமைச்சு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த பொண்ணு கையில் ஃபோன் கொடுக்காதீங்க. நான் நிறைய பதிவில் நிறைய பிரச்சனைகள் நான் சொல்லியிருக்கேன். அந்த ஃபோன் அப்படிங்கிறது அந்த பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்து விடுகிறதுன்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரி நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே வந்து திருமணம் ஃபிக்ஸ் ஆகுதுங்க. ஒரு பொண்ணு அவளுக்கு வந்து க கல்யாணமாகி கணவன் இல்லை, அந்த பையனுக்கும் பொண்டாட்டி இல்லை, ரெண்டு பேரும் ஃபோன்லேயே மேட்சிங் பண்ணி இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆச்சரியம், அப்படியே சடனாக அப்படியே அங்கேருந்து மாப்பிள்ளை வீட்லேருந்து நாலு பேர் வர்றாங்க. வந்து இங்கே ஒரு கோயிலில் வச்சு எங்கேயோ காடுக்குள்ளே உள்ள ஒரு கோயிலில் வச்சு தாலி கட்டி விட்றாங்க. தாலி கட்டி விட்டுட்டு அந்த பையனை எங்கேயோ விட்டுட்டு, அந்த பையனுக்கு வந்து முதல் மனைவி வகையில் ஒரு குழந்தை இருக்குது, இந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க சொந்தக்காரங்க. நாலு பேர் தான் வந்திருக்காங்க. அந்த பையனோட அம்மா, அந்த பையனோட தங் தங்கச்சி, தங்கச்சி புருஷன், இவங்க தான் கூட வந்திருக்கவங்க. ஒரு பாட்டி, யாரோ வயசான பாட்டி. மொத்தம் நான் மூணு பொம்பளைங்களும் ஒரு ஆம்பளையும் கூட வந்திருக்காங்க. இந்த பையனை அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. இது திருமணமா?
நம்பவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இந்த திருமண பந்தம் எத்தனை நாள் நீடிக்கும்? இந்த பெண்ணை பத்தின விஷயங்கள் எது எதுவும் அந்த பையன் அந்த பெண் வந்து ஒரு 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 நல்ல பெண்ணான்னு தெரியுமா? அல்லது அந்த பையன் நல்ல பையனான்னு அந்த குடும்பத்துக்கு தெரியுமா? இல்லை இது வந்து நான் வந்து இது எத்தனை நாள் நீடிக்கும் இந்த உறவு அப்படின்னு பார்த்தா சந்தேகம்தான். இது போலத்தான் இன்னைக்கு வந்து இருக்கு. திடீர்னு வந்து முதல் திருமணம் சரியில்லை, ரெண்டாவது திருமணம் இப்போ இது என்ன ஆகும்னு கேள்விக்குறியா இருக்கு. நிறைய டவுட்ஸ் நமக்கு வருது. பட் அவங்க வந்து ஒரு அவசர அவசரமாக ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்திக்கிறாங்க யோசிக்காம. அதே அவசரத்துல அந்த திருமண பந்தம் முடிந்தும் போகிறது. இப்போ வந்து யோசிக்கணும் இது எல்லாமே ஒரு அதாவது பேசி தீர்க்கிற விஷயங்களை பேசி தீர்த்துக்கணும். அந்த கணவன் மனைவி அந்த கல்யாணம் பண்ணி அந்த புதுமண தம்பதிகளுக்குள்ளர பேரண்ட்ஸ் இன்டர்ஃபியர் ஆகிறத நம்ம ரொம்ப குறைச்சிக்கணும். அவங்களா அடிச்சு புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப தவிர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு தான் பேரண்ட்ஸ் உள்ள போகணுமே தவிர அவங்கள அவங்களே புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய வாழறதுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும், விட்டுறணும், அப்படியே அவங்களே கற்றுக்கிட்டோம் அப்படின்னு விட்டுறணும். நம்ம தேவைன்னா மட்டும் நம்ம நம்ம வந்து அந்த இடத்துல என்ட்ராகணுமே ஒழிய தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் உள்ளர பூந்து அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நம்ம எந்த விஷயத்தையும் கெடுத்து விட்டுறக்கூடாது. அதே போல சடனா உடனே உடனே விவாகரத்து, நான் வாழ மாட்டேன் அப்படின்னு இந்த பெண்களும் பெண் பிள்ளைகளும் பெட்டி தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு ஓடுறதை நிறுத்திடணும். அது என்ன பழக்கம், என்ன சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க பேரண்ட்ஸ்ன்னு தெரியல. அதே மாதிரி தொட்டதுக்கெல்லாம் போய் என் புள்ள என் புள்ள என் புள்ளன்னு போய் ஒரேடியா அசிஸ்ட் பண்ணிட்டு நிற்க கூடாது. என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, எடுக்க பிடிக்க பிடிக்கிறதுக்கு இருந்தா குழந்தை ஏங்கி ஏங்கி அழுகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்து எடுத்து தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டா குழந்தை ஏங்கி ஏங்கி அழுதுட்டே இருக்கும். வேற அம்மாவை வேற எந்த வேலையுமே அது செய்ய விடாது. அதே போலத்தான் அந்த ரொம்ப அப்படியே அட்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த பொம்பளை பிள்ளைங்க போய் புகுந்த வீட்டில் வந்து செட் ஆகி அங்கே உள்ளவங்களோட மிங்கிள் ஆகாது. எதா இருந்தாலும் வந்து வந்து அப்பா அம்மாட்ட குறை சொல்லிக்கிட்டு அங்கே உள்ளவங்களை வந்து இங்கே விட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இந்த மாதிரி அப்படி இருந்தால் இந்த குடும்ப வாழ்க்கை சிறக்காது. முதல்ல இந்த விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளர போறதுக்கு முன்னாடி நிறைய யோசிங்க. உறவுகள் இதுல ஒரு விஷயம் என்னங்கிறீங்களா, அந்த ஏதோ ஒரு சம்திங் பிடிக்கல, இந்த பிள்ளைங்களும் பெண் பிள்ளைகளும் வந்து சாதாரணமா இல்லை, அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்கா ஹர்ட் பண்ணிடுறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு கத்தி எடுத்து குத்துற மாதிரி பேசிடுறாங்க, சண்டை வளர்த்துறாங்க. அப்படிங்கும்போது அவங்களால வந்து பையன் வீட்டு சைடு வந்து எதுவுமே பேச முடியல. அப்படிங்கும்போது ரொம்ப நொந்து போய் என்ன பண்றாங்க, இதுல இதுக்கு எதுவுமே சொல்யூஷன் இல்லைன்னு சொல்லிட்டு கொண்டாந்து பிறந்த வீட்டுல விட்டுட்டு போயிடுறாங்க. அதோட இழு இழுபறியாவே இருந்து விட்டுட்டு போய் கொஞ்ச நாள் கழிச்சு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிடுறான், எனக்கு இந்த பொண்ணு வேண்டாம் டிவோர்ஸ் பண்ணிக்கிறேன், நான் வாழ்நாள் பூரா நான் சன்னியாசியா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த பொண்ணோட நான் வாழ மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறான். நிச்சயமா அப்படி ஒரு பையன் செய்யறான் அப்படின்னா, ஒரு பொண்ணை கொண்டாந்து பிறந்த வீட்டுல விட்டுறான், வாழ மாட்டேன்னு விடுறான் அப்படின்னா நிச்சயமா அதுக்கு இந்த பொண்ணு சைடு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குங்க. இல்லாம அந்த மாதிரி வந்து ஒரு பையன் கொண்டாந்து விட மாட்டான். அந்த மாப்பிள்ளை வீட்டுல இந்த தான் பிள்ளைக்கு வந்து துணை வேணும், வாரிசு வேணுங்கிறதுக்காக தான் பார்த்து பார்த்து பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பேரண்ட்ஸும் அப்படியே மனசு நொந்து போய் இந்த பொண்ணை வச்சு நம்ம வாழ முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல தான் அந்த பொண்ணை கொண்டாந்து. இப்போ இது நிறைய நடக்குது, எங்க பார்த்தாலும் இதே தான். அந்த லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்சு மேரேஜா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலுமே ஒரு ச ஒரு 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 ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த பொம்பளை பிள்ளைங்க ஏதாவது பண்ணிடுதுங்க மோசமா. உடனே என்ன பண்றான்னா அவன், நீ இவ்வளவு பண்ணிட்டே இல்லை, எனக்கு நீ வேண்டாம், நீ ஏதாவது பண்ணிக்க. இதுல வந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே சஃபர் ஆகுறாங்க உண்மைதான். அந்த விவாகரத்துங்கிற ஒரு விஷயத்துல வருஷக்கணக்கா இழுத்துக்கிட்டே போய் கேஸ் முடியாம தீர்ப்பு வராம ரெண்டு பேரும் அந்த இளமையை தொலைச்சிட்டு, ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டு, மன மன நிம்மதியை தொலைச்சிட்டு ரெண்டும் மென்டலா ரெண்டும் திரிஞ்சிட்டு இருக்கும். அப்போ வந்து அது ஏன் அது இதுல அப்படியே பார்த்தீங்கன்னாலும் வந்து ரெண்டு ரெண்டு பேருக்குமே சிரமம் தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் அதிகப்படியான பாதிப்பு அப்படின்னு பார்த்தா அந்த பெண்ணுக்கு தான், அந்த பொண்ணுக்கு தான். திருப்பி வந்து இந்த பேரண்ட்ஸ் வந்து இன்னொரு நம்ம எத்தனை காலம் இருக்க போகிறோம், நம்ம பொண்ணுக்கு ஒரு துணை வேணும்னு திருப்பி இன்னொரு கல்யாணம் அப்படின்னு போகும்போது ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்படுறது எல்லாம் பார்த்தீங்க. அந்த ரெண்டாவது வாழ்க்கையும் வந்து எப்படி எப்படி க நல்லா இருக்குமா, கொஷின் மார்க் தானே. ரெண்டாவது அமைகிற மாப்பிள்ளையும் அவனும் ரெண்டாவதா இருப்பான், இதுவும் ரெண்டாவதா இருப்பான். எங்கே போகுது உலகம், ஒன்றும் புரியல. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, என்ன செய்தா என்ன வேணா சமாதானம் பண்ணிக்கோ, சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கோ, என்ன பண்ணியாவது அந்த முதல் திருமண வாழ்க்கையை தொலைச்சிடாதே. அதே போல் இந்த பேரண்ட்ஸும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு, வேலை பிடிச்சிருக்கு, நிறைய விஷயங்களுக்கு அப்படியே அப்படியே இதாகி காம்ப்ரமைஸ், நிறைய விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அவசரம் அவசரமாக திருமணம் முடிக்காதீங்க, நல்லா விசாரிங்க, ஒத்து வருமா. அதே போல் பொண்ணு கொடுக்குற வீட்டில், அந்த மாப்பிள்ளை வீட்டில் வந்து நாத்தனார், அந்த மாப்பிள்ளையோட சிஸ்டர்ஸ் யாராவது வாழாம இருக்காங்களா, அந்த சிஸ்டர்ஸோட கணவன்மார்கள் வெளிநாட்டுல இருப்பாங்க, அந்த நாத்தனார் வந்து மாப்பிள்ளை வீட்டில் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காங்கிறதையும் நல்லா பார்த்து பண்ணி வைங்க. அந்த மாதிரி இருந்தா நிச்சயமா அந்த புள்ள போய் அங்கே சந்தோஷமா வாழ முடியாது. நிறைய விஷயங்களை பார்த்து அனலைஸ் பண்ணி தெளிவா பேசி, நான் இன்னொன்னும் ஒரு வழிமுறை நான் ஒன்று சொல்றேங்க, எல்லாத்தையும் ஒப்பந்தமாவே போடுங்க, எல்லாத்தையும் அக்ரிமெண்ட் எல்லாத்தையும் எழுதுங்க, இது இது இப்படி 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 இப்படின்னு எழுதிக்கிங்க. எழுதிட்டு வேற வழி கிடையாது, இன்னைக்கு எல்லாமே அக்ரிமெண்ட் தான். அப்படி பண்ணிக்கிட்டு வந்து அந்த திருமண உறவுக்குள்ளார போகணும். என்ன ஆனாலும் அதே இன்னொன்று, ரொம்ப முடியாது, சகிச்சுக்க முடியாது, வேற வழியே இல்லை, தவறான உறவு இருக்கு, இப்பையனுக்கு தவறான உறவோ பெண்ணுக்கு தவறான ஏதோ ஒரு சம் அதாவது ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் தாங்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்க. ரெண்டு சைடுமே வீம்பு பிடிக்காதீங்க. தயவு செய்து வீம்பு பிடிக்காம ஒரு நாலு பேர் சொந்தக்காரங்களை வச்சு உறவுகளை வச்சு எப்படி திருமணம் பண்ணினோமோ அதே போலவே அழகா நம்ம வந்து சுமூகமா பிரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருடைய வாழ்க்கைக்கும் வழி விட்டுருங்க. அதான் சொல்றேன், விவாகரத்தே வேண்டாம். அப்படி தவிர்க்க முடியாம அந்த ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்க வந்து எப்படி ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில இணைஞ்சு இணைச்சு வச்சிங்களோ அதே போலவே ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு போய் வாழட்டும், எங்கேயாவது வாழ்ந்து தொலைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சுமூகமா பிரிச்சுக்கிட்டு சடார்னு முடிச்சிடுங்க அந்த விஷயத்த. போட்டு ஜவ் மாதிரி இழுத்துக்கிட்டு ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் வீணா போய்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் சபிச்சுக்கிட்டு நிச்சயமா ஒருத்தரோட வயித்தெரிச்சல் இன்னொருத்தரை நிச்சயமா கேட்கும், பாதிக்கும். தப்பு யார் சைடு இருக்கோ அவங்க நிச்சயமா பாதிக்கப்படுவார்கள். தப்பு பண்ணாதவன் மண்ணள்ளி தூத்துனான்னா இவங்க நல்லா இருக்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், சரி தப்பே நடந்து போச்சு, வேற தவிர்க்கவே முடியல, பிரிஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல இதை சுமூகமா பேசிட்டு வெளியில மியூச்சுவலா பண்ணிக்கிட்டு நீங்க டிவோர்ஸ் போனீங்கன்னா அது ஈஸியா முடிஞ்சிடும். முடிஞ்ச வரைக்கும் நான் திரும்பவும் சொல்றது அதான், விவாகரத்து வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் பேசி தீர்த்து சமாதானம் பண்ணிக்கணும். எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த விவாகரத்துங்கிற பேச்சுக்கே இடமில்லாம இருக்கும். நம்முடைய அடுத்த பதிவுல இன்னொரு விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.